பிரிந்த குடும்பம் ஒண்ணு சேர்ந்து விட்டது.
யார் சொல்லி வந்து
இருந்தாலும் உங்களிடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டுங்க.
என்ன?
நம் திருமணத்திற்கு முன்பதாக காதலிக்கும் போது ஒரு சிறிய தவறு செய்தோம் அல்லவா?
ஆமா.
அந்த தவறின் மூலமா நமக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்காங்க.
அப்படியா? எங்க நம்முடைய குழந்தை?
ஏ முத்து, குழந்தை எப்பவுமே மார் மேலதான் படுத்துங்க.
அம்மா மாத்தா எனக்கு மம்மு கொடுக்காது வந்துட்டியா? எனக்கு பசி எடுக்குதா?
பசி எடுக்குதா? ஐயோ, நான் என்ன பண்றது? மகனே, இவ்வளோ நாளா அப்பா எங்க அப்பா எங்கன்னு கேட்டு இருந்தல்ல, உனக்கு அப்பாவை காட்டலாம் தம்ப கூப்பிட்டேன்.
அம்மா. ஆமா. ஐயா
இதோ இருக்கிறாரு பாரு, இவர் தான் உன்னுடைய அப்பா.
அம்மா சோடா பையன் குள்ளமா எனக்கு வேணாம்.
ஏய், யார் அவன்?
குள்ளமா இருக்கிறாரு, அதுக்கு என்ன பண்றது? அப்பா மாதிரி தான் நீயும் குள்ளமா இருக்கிற.
எனக்கு முடியே காணுமா.
டேய், முடிந்தோட அப்பாவா?
அது
ஏண்டா?
அம்மா வேணாமா, நம்ம வேற அப்பா வச்சுக்கலாமா?
ஐயோ, யார் அப்பாவா? வா, நல்லா குள்ளமா. அப்படிலாம் சொல்லக்கூடாது, சரியா?
அம்மா ஏய் போடா சோடா பையா.
டேய்
அம்மா எனக்கு வேணாமா, அதை டவுன் பண்ணுங்க. அந்த அப்பா நல்லா இருக்கிறாருமா. ஏ அவரு தான் எனக்கு அப்பா.
அப்படிலாம் பேசக்கூடாது.
அபிராமி,
சரி விடு. இப்போ உன்னுடைய தாய் மாமனை பார்க்கணும் நீ.
ஆமா எனக்கு மாமா கூட இருக்கிறாங்க.
ஆமா, இருக்கிறாங்களே.
இல்லம்மா.
அண்ணா,
ஐயோ எனக்கு இவர் வேணாம். ஐயோ
ஏய்,
அம்மா என்ன மாமா ஒன்பதாவது வராரு?
சுத்தமாக தொடச்சிடுறாங்க பாருங்க.
டேய்
வரடா விடல.
தங்கச்சி, தங்கச்சி யாருமா அவன்?
அப்படிலாம் சொல்லக்கூடாது. அண்ணா, நான் பெற்றெடுத்த மகன் அண்ணா முத்து.
அப்படியா? மரும புள்ளியே, வாடா வாடா வாடா.
மாமா காலைல போலாம் மாமா.
டேய்,
ஐயோ ஐயோ, எங்க கத்துன்னு வந்து இந்த பேச்சு?
ஏய்,
எங்க கத்துன்னு வந்து இந்த பேச்செல்லாம்?
ஓ நேற்று
எங்க கத்துன்னு வந்த?
உன் வளர்ப்பு சரியில்லை,
என்னம்மா கேட்டா?
உன் வளர்ப்பு சரி கிடையாது.
பாருங்க, உங்க கைங்களை என்ன கட்ட முடியல ஏறுமா?
ஏண்டா
காட்டுப்பா என்னம்மா காட்டுப்பா?
எங்க கத்துன்னு வர இந்த பழக்கம்லாம்?
எனக்கு பிறந்த நாள் பீர் வாங்கி குத்தி அப்போ.
பாடு ஒன்றா
ஏண்டா மாமாவை பார்த்துட்ட, மாமி பாக்குறியா?
என்ன?
வா, அவங்க தான் உன்னுடைய மாமி.
ஐயோ சூத்து கிணமா இருக்குது மாமா. மாமா மாமா வேணா மாமா, நீ நெசிங்க போடுவிடா.
என்ன யாரு?
இந்தா
ஏய், நான் மாத்து, உள்ள போய் பால் சாப்பிடு போ.
மகனே, நீ போயிட்டு உள்ள போயிட்டு படுத்து கொண்டு இரு, அம்மா வந்து பால் கொடுக்குறேன்.
அம்மா எனக்கு இந்த அப்பா வேணாமா.
ஏய், நான் போடா.
போடா தோடா பையா.
அபிராமி, நான் உன்னை ஒன்று கேட்க வேண்டும்.
என்னங்க, என்ன கேக்குறீங்க?
என்ன தெரியுமா அபிராமி, உனக்கும் எனக்கும் திருமணம் முடிந்து முதலில் அன்று உன்னை சந்திக்க வந்தேன்.
கேளுங்க.
உன்னை நான் தேடி வரும் பொழுது நீ எந்த கோலத்தில் இருந்தாய்? அருவியாக இருந்தாய்.
ஆமாங்க.
அந்த நோய் எப்படி வந்தது என்று கேட்டேன். உண்மையை சொல்ல மறுத்து விட்டாய். அந்த நோய் எப்படி வந்தது? இப்பொழுதாவது உண்மையை சொல்.
என்னங்க, நம்முடைய திருமண செய்தியை கேட்டு சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டு சென்றிருந்தேன். அப்பொழுது மந்திரவாதி ஒருத்தர் என்னை வழி மடக்கி என்னை கட்டி அணைக்க வேண்டும், கன்னத்தில் முத்த தர வேண்டும் என்று கேட்டான். என்னால முடியாது என்று சொன்னேன். என்னை கட்டி அணைத்து கன்னத்தில் முத்த தரவில்லை என்றால் உன்னுடைய கற்பையே கெடுத்துட்டு உனக்கு கொடிய சாபம் கொடுத்து விடுவேன் என்று எனக்கு அருவியாக போக வேண்டும் என்று சாபம் கொடுத்து விட்டாங்க.
அப்படியா?
அது மட்டும் கிடையாது, எனக்கு திருமணம் முடிந்து முதலிரவன்று என்னுடைய கணவரோட கரமாகப்பட்டது என் மீது பட்டதுமே நான் அருவியாக போக வேண்டும் சாபம் கொடுத்து விட்டார். அது மட்டும் இல்லைங்க, இந்த உண்மையை வேறு இடத்தில் யார் இடத்திலாவது சொன்னால் அன்றே உங்களுடைய மரணம் என்று உரைத்தார்.
அப்படியா?
அந்த ஒரு காரணத்தினால்தான் யார்கிட்டும் இந்த பதில் நான் சொல்லவே இல்லைங்க.
உண்மையை சொல்ல மறுத்து விட்டாய்.
அம்மா அம்மா, அப்பாவுக்கு குடி போது தெளி வச்சார்ல ஒரு மந்திரவாதி. அவர் சொன்னார்மா, உங்க அப்பனுக்கு காலில இருந்து குடி பார்க்க எப்படி
ஏற்கனவே தேங்காய் மாதிரி தான் அப்பா தலை.
ஏண்டா
ஓடிட்டா பண்ணலாமாம்மா?
அப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா நைனா.
நான் இருக்கிற டேய் டேய்
போ உள்ள போ, அம்மா வரம்போ
ஏன் எனக்கு பசி அடுக்குது,
வந்து கொடுக்குறோம் போ, இன்னைக்கு கொடுக்குறோம் போ.
நான் வரல அவனே குடிச்சிடுவான் மொத்தத்தையும்.
டேய், எனக்கு வானாடா போடா.
இதே இருக்க போடா.
என்னங்க இருந்தாலும் இப்பவே என்னுடைய அண்ணனுக்கும் உங்களுடைய தங்கைக்கும் இருவருக்கும் திருமணம் நடக்க வேண்டும்.
ஆகட்டும்.
ஏய் தேன்மொழி, என்ன மனசு கஷ்டமா இருக்கிறது?
அண்ணா,
என்ன காரணம்? திருமணம் முடிஞ்சு போச்சுல, சந்தோஷமா இருக்கிறியா?
சைலண்ட் சைலண்ட். என்ன இது?
அண்ணா, நீங்க இருவரும் சந்தோஷமா ஆடி பாடி விட்டு வாங்க.
சரி தங்கச்சி,
இன்று உங்களுக்கு முதல் இரவு. முதல் இரவுக்கு தேவையான பாலும் பழமும் தயார் நிலையில் வைக்கிறேன்.
சீக்கிரம் ரெடி பண்ணு, போ.
போயிட்டு வரட்டா?
போயிட்டு வா, போயிட்டு வா.
வரா அண்ணா.
தேன்மொழி, பிறந்த குடும்பம் ஒன்று சேர்ந்து விட்டது. நம்ம இருவரும் இப்படியே சந்தோஷமா இருக்கிறோம். எப்படி தெரியுமா? என்னவோ என்னவோ என்னவெல்லாம் என்ன.
ஏய்.